Hi friends, welcome to Up and Down Tamil. இன்றைக்கி நம்ம சேனலில் பொருந்தாத இணையை கண்டறிக பகுதி இரண்டு அதுதான் பார்க்க போகிறோம். அதாவது சில இணையான இணைச்சொற்கள் உங்களுக்கு கொடுக்கப்படும், இணைகள் உங்களுக்கு கொடுக்கப்படும். அதில் ஒரே ஒரு இணை மட்டும் பொருந்தாத இணையாக இருக்கும், அதை கண்டுபிடிக்கணும். அதுதான் இன்று நம்ம பார்க்கக்கூடிய தமிழில் இருக்கக்கூடிய ஒரு சொல் விளையாட்டு அப்படின்னு கூட சொல்லலாம் நண்பர்களே. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்பாக மறக்காமல் நம்ம channel up and down Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். பக்கத்தில் ஒரு பெல் சிம்பிள் ஒன்று வரும். அந்த பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிங்கன்னா ஆல் அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கும். அந்த ஆல் அப்படிங்கிற ஆப்ஷனையும் கிளிக் பண்ணிட்டீங்கன்னா நாம் மேக் பண்ணக்கூடிய வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸாகவே வரும். அது மட்டும் இல்லாமல் இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்கள் விடைகளை கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட்டாக எழுதி அனுப்பலாம் நண்பர்களே. உங்களுக்கு வினாக்கள் முதலாவதாக கொடுக்கப்படும். அதற்குரிய வினாக்கள் விடை வினாக்களுக்கான விடைகள் உங்களுக்கு இறுதியாக கொடுக்கப்படும். நீங்கள் கண்டுபிடித்த விடைகளை கொடுக்கப்பட்டுள்ள விடைகளுடன் சரிபார்த்துக் கொள்ளலாம் நண்பர்களே. வாங்க, பகுதி இரண்டு பொருந்தாத இணையை கண்டறிக பார்க்கலாம். நண்பர்களே, இன்று நாம் பொருந்தாத இணையை கண்டறிக பகுதி இரண்டு அதற்குரிய வினாச்சொற்களை பார்க்கலாம். அந்த வகையில் இன்று நாம் பார்க்கக்கூடிய முதல் வினாச்சொற்கள் ஆடு இலை, நெகிழி இயற்கை, பசு பால். இங்கு மூன்று இணைகள் கொடுக்கப்பட்டுள்ளன. இவற்றுள் இரண்டு இணைகள் சரியான இணைகள், ஒரு இணை தவறான இணை. அந்த தவறான இணையை கண்டுபிடித்து கமெண்ட் பாக்ஸில் விடைகளை எழுதி அனுப்புங்கள். நீங்கள் கண்டுபிடித்த விடையினை இறுதியாக கொடுக்கப்பட்டுள்ள விடைகளுடன் சரிபார்த்து கொள்ளுங்கள். அடுத்ததாக நாம் பார்க்கக்கூடிய வினாச்சொற்கள் தண்ணீர் குழாய், கல்வி படிப்பு, ஆப்பிள் ஊதா. இந்த மூன்று இணைகளுள் ஒரே ஒரு இணை தவறான இணையாக உள்ளது. அந்த பொருந்தாத இணையை கண்டுபிடிக்கவும். நீங்கள் கண்டுபிடித்த விடையினை இறுதியாக கொடுக்கப்பட்டுள்ள விடைகளுடன் ஒப்பிட்டு பார்த்து உங்கள் விடைகளை தெரிந்து கொள்ளலாம். அடுத்ததாக நாம் பார்க்கக்கூடிய வினாச்சொற்கள் நவரத்தினங்கள் எட்டு, அறுசுவை ஆறு, ஏழிசை ஏழு. இந்த மூன்று இணைகளுள் இரண்டு இணைகள் சரியானவை, ஒரு இணை தவறானது. அந்த பொருந்தாத தவறான இணையை கண்டுபிடியுங்கள். நீங்கள் கண்டுபிடித்த விடையினை கமெண்ட் பாக்ஸில் எழுதி அனுப்புங்கள். நீங்கள் கண்டுபிடித்த விடையினை இறுதியாக கொடுக்கப்பட்டுள்ள விடைகளுடன் ஒப்பிட்டு பாருங்கள்.
பொருந்தாத இணையை கண்டறிக பகுதி இரண்டு. அதற்குரிய அடுத்த வினாச்சொற்கள் கவின், அழகு, அன்பு, பாசம், மகிழ்ச்சி, துன்பம். இந்த மூன்று இணைகளுள் எந்த இணை பொருந்தாத இணை என்பதனை கண்டுபிடிக்கவும். அதுதான் விடையாக அமையக்கூடியது. அதனை கமெண்ட் பாக்ஸில் எழுதி அனுப்புங்கள். நீங்கள் கண்டுபிடித்த விடை இங்கு கொடுக்கப்பட்டுள்ள விடையுடன் ஒத்துப்போகிறதா என்பதனை ஒப்பிட்டு பாருங்கள். அடுத்ததாக நாம் பார்க்கக்கூடிய வினாச்சொற்கள் புயல், காற்று, முயற்சி, காது, வெல்லம், இனிப்பு. இந்த மூன்று இணைகளுள் இரண்டு இணைகள் சரியானவை, ஒரு இணை தவறாக அமைந்துள்ளது. அந்த பொருந்தாத இணையினை கண்டுபிடியுங்கள். நீங்கள் கண்டுபிடித்த விடையினை சரிபார்த்து கொள்வதற்கு இறுதியாக விடைகள் கொடுக்கப்பட்டுள்ளன. அந்த விடைகளுடன் ஒப்பிட்டு பாருங்கள். நீங்கள் கண்டுபிடித்த விடையினை கமெண்ட் பாக்ஸில் எழுதி அனுப்பலாம். பகுதி இரண்டு பொருந்தாத இணையை கண்டறிக. அதற்குரிய இறுதியான வினாச்சொற்கள் ஓடு, ஓடுதல், படி, படித்தல், சிந்து, சிந்தித்தல். இந்த மூன்று இணைகளுள் ஒரு இணை தவறான இணை. அந்த தவறான இணையினை கண்டுபிடியுங்கள். அதுதான் விடையாக அமையக்கூடியது. நீங்கள் கண்டுபிடித்த விடையினை இதற்கு இறுதியாக விடைகள் கொடுக்கப்பட்டுள்ளது. அந்த விடைகளுடன் ஒப்பிட்டு பாருங்கள். இதுவரையில் பொருந்தாத இணையை கண்டறிக பகுதி இரண்டு அதற்குரிய வினாக்களை பார்த்தோம். இப்பொழுது ஒவ்வொரு வினாக்களுக்குமான விடைகளை பார்க்கலாம். வினாக்களை கொண்டு நீங்கள் விடைகளை கண்டுபிடித்தால் அதனை கமெண்ட் பாக்ஸில் எழுதி அனுப்பலாம் நண்பர்களே. அது மட்டுமின்றி நீங்கள் கண்டுபிடித்த விடையினை சரிபார்த்துக் கொள்வதற்கு இங்கு கொடுக்கப்பட்டுள்ள விடைகளுடன் ஒப்பிட்டு பாருங்கள். நண்பர்களே, இதுவரையில் பொருந்தாத இணையை கண்டறிக பகுதி இரண்டு அதற்குரிய வினாக்களை பார்த்தோம். இப்பொழுது விடைகளை பார்க்கலாம். அந்த வகையில் நாம் இன்று பார்த்த முதல் வினாச்சொற்கள் ஆடு, இலை, நெகிழி, இயற்கை, பசு, பால். இவற்றுள் பொருந்தாத இணை என்பது நெகிழி இயற்கை என்பதாகும். எனவே அதுவே விடையாக அமைகிறது. நீங்கள் கண்டுபிடித்த விடையினை இங்கு கொடுக்கப்பட்டுள்ள விடையுடன் ஒப்பிட்டு பாருங்கள். அடுத்ததாக நாம் பார்த்த வினாச்சொற்கள் தண்ணீர், குழாய், கல்வி, படிப்பு, ஆப்பிள், ஊதா. இவற்றுள் தண்ணீர், குழாய் என்பது பொருந்தக்கூடியது. கல்வி, படிப்பு என்ற இணையும் பொருந்தக்கூடியது. ஆப்பிள், ஊதா என்ற இணை பொருந்தாத இணை. எனவே ஆப்பிள், ஊதா என்ற இணை இங்கு விடையாக அமைகிறது. உங்கள் விடைகளை இவற்றுடன் ஒப்பிட்டு பாருங்கள்.
அடுத்ததாக நாம் பார்த்த வினாச்சொற்கள் நவரத்தினங்கள் எட்டு, அறுசுவை ஆறு, ஏழிசை ஏழு. இந்த இணைகளுள் அறுசுவை என்பது ஆறு இருக்கக்கூடிய ஒன்று, எனவே ஆறு என்பது சரியாகும். ஏழிசை என்பது ஏழு இருக்கக்கூடிய ஒன்றாகும், எனவே ஏழு என்பதும் சரியாகும். நவரத்தினங்கள் என்பது ஒன்பது இருக்க வேண்டும், ஆனால் நவரத்தினங்கள் என்பது எட்டு என்று கொடுக்கப்பட்டுள்ளது, எனவே அது பொருந்தாத இணை. எனவே நவரத்தினங்கள் எட்டு என்பது விடையாகும். பொருந்தாத இணையை கண்டறிக பகுதி இரண்டு. அதற்குரிய அடுத்த வினாச்சொற்களாக நாம் பார்த்தவை கவின் அழகு, அன்பு பாசம், மகிழ்ச்சி துன்பம். இவற்றுள் கவின் அழகு என்ற இரண்டு சொற்களும் ஒரே பொருளில் வரும். அதேபோல் அன்பு பாசம் என்ற இரண்டு சொற்களும் ஒரே பொருளை குறிக்கக்கூடியன. ஆனால் மகிழ்ச்சி துன்பம் என்பன எதிர்ச்சொல்லாக அமைந்து இங்கு பொருந்தாத இணையாக அமைந்துள்ளது. எனவே மகிழ்ச்சி துன்பம் என்ற இணை இங்கு விடையாக அமையக்கூடியது. அடுத்ததாக நாம் பார்த்த வினாச்சொற்கள் புயல் காற்று, முயற்சி காது, வெள்ளம் இனிப்பு. இந்த மூன்று இணைகளுள் புயல் என்ற சொல் காற்று என்ற சொல்லுடன் பொருந்தக்கூடியது. வெள்ளம் என்ற சொல் இனிப்பு என்ற சொல்லுடன் பொருந்தக்கூடியது. ஆனால் முயற்சி என்ற சொல் காது என்ற சொல்லுடன் பொருந்தாது. எனவே முயற்சி காது என்ற இணை பொருந்தாத இணை, அதுவே விடையாக அமைகிறது. நீங்கள் கண்டுபிடித்த விடையினை இங்கு கொடுக்கப்பட்டுள்ள விடைகளுடன் ஒப்பிட்டு பாருங்கள். பொருந்தாத இணையை கண்டறிக பகுதி இரண்டு. அதற்குரிய இறுதியான வினாச்சொற்களாக நாம் பார்த்த வினாச்சொற்கள் ஓடு ஓடுதல், படி படித்தல், சிந்து சிந்தித்தல். இந்த இணைகளுள் ஓடு என்பது ஓடு ஓடுதலை குறிக்கும். அதேபோல் படி என்பது படிப்பதனை குறிக்கும். எனவே இந்த இரண்டு இணைகளும் சரியான இணைகள். ஆனால் சிந்து சிந்தித்தல் என்ற இணை மாறுபட்டு அமைந்துள்ளது. எனவே சிந்து சிந்தித்தல் என்ற இணை பொருந்தாத இணை, அதுவே விடையாக அமையக்கூடியது. உங்கள் விடைகளை இங்கு ஒப்பிட்டு பாருங்கள். நண்பர்களே, இதுவரையில் நாம் பகுதி இரண்டு பொருந்தாத இணையை கண்டறிக அதற்குரிய வினாக்களையும் விடைகளையும் பார்த்தோம். மிகவும் எளிமையான ஒன்றாக அமைந்திருக்கும். மீண்டும் இது போன்ற ஒரு அருமையான வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். Thanks for வாட்சிங்.